லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை வீயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம், எட்நூத்தி நாற்பத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து காரிமில் ஏற்று அனர்த்தாழ்ந்து உலாவும் ஒருமணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு வெண் நாகு அணைந்து என்று சொல்கிறார். கருத்த மணிகளை தரித்து கொண்டு வெளுத்த நாகுகளோடு என்றால் திமிழ் ஓடு வரக்கூடிய கருத்த முகப்பை உடையதான காளைகளுடைய கழுத்திலே தொங்குகின்ற ஒரு மணியினுடைய ஓசை ஒலியானது என் நெஞ்சை சோர்வு ஏற்படுத்துகிறது என்று சொல்கிறார். வெளுத்த நாகுகளோடே அணைந்து என்பதற்கு கருமையான பசுமா காளை மாடு வெண்மை நிறமுள்ள பசுமாட்டோடு இணைந்து புணர்ந்து விட்டு வெளியிலே வருகிற பொழுது அதனுடைய கழுத்தில் இருக்கிற மணி அசைகிறது. அப்படி அசைகிற அந்த மணியினுடைய ஒலியானது என்னுடைய நெஞ்சத்தை சோர்வு ஏற்படுத்துகிறது. பொதுவாக அந்த மணிச்சத்தம் எனக்கு இன்பமாக இருக்க வேண்டி இருக்க, தலைவனை பிரிந்திருப்பதனால் நான் மனமும் உடலும் சோம்பி கிடக்கிறேன், அல்லது மனமும் உடலும் நன்றாக இல்லாமல் இருப்பதனாலே எனக்கு அந்த சத்தமானது மிகவும் கொடுமையாக ஒலிக்கிறது. இரவு முழுவதும் நான் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறேன், படுக்கவில்லை. ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? நித்திய சூரியர்கள் தங்களுடைய தலை மீது வைத்து கொண்டாடுகிறார்கள் அல்லவா, எங்களுடைய தலை மீது இருக்கக்கூடிய ரத்தனம் என்று கொண்டாடுகிறார்களே, அந்த பெருமாளை பற்றியே பேசிக்கொண்டு இருக்கிறேன். அடித்து கொண்டு வருகிற நதியினுடைய நீரிலே ரத்தனங்களை கொண்டு வந்து தள்ளக்கூடிய கரையுடைய திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள், நான் அங்கே இருந்தால்தான் உயிர் தரிப்பேன் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்தில். மாட்டினுடைய கழுத்து மணியோசை காதில் விழுந்ததை பொறுத்து அதை ஆற்ற முடியாமல் தலைவி உரைக்கக்கூடிய பாசுரமாக ஆச்சாரியர்கள் அனுபவிக்கிறார்கள். சாயங்கால நேரத்திலே மாடுகள் வருகிற பொழுதுதான் இந்த சத்தம் வரும். அதை கடந்த பாசுரத்திலேயே சொன்னார், கங்கல் நாழிகை ஊழியின் நீண்டுலாவும் என்றும். ஆனால் இது நடுநிசியிலே இது வருகிறதே என்று சொல்வது எப்படி பொருத்தமாக இருக்குமோ என்று கேட்கிற பொழுது, பிரிவாற்றமையை மாத்திரமே இங்கே சொல்வதனால் இது தவறில்லை என்று சொல்கிறார். வயல்களிலே மேய்ந்து கொண்டு ஊருக்குள்ளே போகிற மாடுகளின் கழுத்துக்களில் தொங்கும் மணிகளின் ஓசை பிரிவோடு இருக்கக்கூடிய தலைவனுக்கோ தலைவிக்கோ காதிலே பட்டால் அந்தோ பகற்பொழுது கழிந்துட்டதே, இரவு பொழுது வருகிறதே, என்ன பயிரப் போகிறேன் என்று வருத்தம் உண்டமாகும். ஆகவே இப்பாட்டினுடைய முன்னடியில் கூறப்படுவது, காளைகளும் பசுக்களும் சேர்ந்து வரும்போது பசுக்களுடைய மேலே காளையினுடைய உடல் பட்டு பிரியாமல் வருவது போது எனக்கு நான் எனக்கு என்னுடைய சம்பவங்கள் நினைவுக்கு வருகிறது. அதனால் என்னுடைய நானும் தலைவனும் பிரிந்து பிரியாமல் இருக்கும்போது எப்படி இருந்தோம் என்று நினைத்து பார்க்கிற போது எனக்கு மனசு துயரமடைகிறது. வெண்ணா கனைந்த காரிமேல் ஏற்றினர் தாழ்நூலாவும் ஒரு மணி ஓசை என்னுள்ளந்தள்ள என்றால் போதுமே என்று முதலிலே கருமணி பூண்டு என்றது எதற்கு எனில் மணியின் கொடுமையை சொல்வதற்காக. அணர் என்று புதிய சொல்லை இங்கே கையாளுகிறார் ஆழ்வார். அணர் எனினும் ஒக்கும் என்றே பொருள். இடவனரை இடத்தோடோடு என்றும் இருந்தார் நடுவே சென்றார் அணைய சொரிய என்று பெரியாழ்வாரும் இந்த பாசுரத்திலே தன்னுடைய பாசுரங்களிலே அணர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். மூன்றாவது அடியிலே பேசி என்றும் பேச என்றும் பாடபேதங்கள் இருந்தாலும் கூட பேரருளாளனுடைய பெருமையை பேசி என்று தூங்காதிருப்பேன் என்றே நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. பெருமா பெருமாளை பற்றி பேசிக்கொண்டே நான் தூங்காமல் இருந்தேன் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று தெளிவுபடுத்துகிறார்கள் ஆச்சாரியர். அப்படி காளையும் பசுவும் சேர்ந்திருந்து விட்டு காளை திமிராக நடந்து வருகிற போது கருத்த நிற திமிலை உடைய அந்த காளையினுடைய கழுத்திலே கட்டப்பட்டிருக்கிற மணியினுடைய ஓசையானது எனக்கு விரகதாபத்தை மேலும் கூட்டி என்னை தலைவன் பிரிந்து சென்று விட்டான் என்று உணர்த்துவதனால் எனக்கு ஏற்கனவே உடல்நலம் சரியில்லை, மனநலமும் சரியில்லை, இப்போது மீண்டும் நான் வேதனையால் துடித்துக் கொண்டே இருக்கிறேன், இந்த ராப்பொழுது எப்படி கழியப் போகிறதோ என்று பிதற்ற வேண்டும் என்று நினைக்கிற போது எதற்கு மற்றவற்றையெல்லாம் பேச வேண்டும்? நித்திய சூரிகளும் தேவர்களும் வானவர்களும் தங்களுடைய தலைமையில் வைத்து தூக்கி கொண்டாடுகிறார்களே சிறந்த ரத்தனம் என்றும் மாணிக்கம் என்று இந்த பெருமாளை அவரை பற்றியே பேசிக் கொண்டிருப்போம் என்று அவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை நீங்கள் தயவு செய்து நதியிலே தள்ளி வருகிற ரத்தனங்கள் கரையோடு இருக்கக்கூடிய ரத்தனங்கள் நிறைந்த கரைகளை உடைய திருக்குறுங்குடிக்கே சென்று சேர்த்து விடுங்கள் என்று தலைவனிடம் தன்னை சேர்க்குமாறு தன் தாயையும் தோழியையும் இந்த பாசுரத்திலும் பரகால நாயகி பேசுகிறார். மீண்டும் ஒரு முறை பாசுரம். கருமணி பூண்டு வெண்ணாக அணைந்து காரிமில் ஏற்றினர் தாழ்ந்துலாவும் ஒரு மணி ஓசை என்னுள்ளந்தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன் பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழி கும்புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் காயேன வாச்சா மனசேந்திரிப்பா வித்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மிசிம நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாம் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.